அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, ராமகாதையை கற்பனை கதை என்று சொல்வார்கள் சிலர். அதை மறுக்கும் சான்றாக சிலப்பதிகாரத்தில் இளங்கோ அடிகள் பதிவு செய்திருக்கிறார். அதையும் இரண்டு இடங்களில் குறிப்பிடுகிறார். Raman வனம் சென்றபின் அயோத்தி எக்காட்சி வழங்கியதோ அத்தகைய காட்சி வழங்கியது புகார் நகரம் என்று சிலப்பதிகாரத்திலே மதுரை காண்டத்தில் புறஞ்சேரி இருத்தல் காதையில் பின்வரும் வரிகளை இளங்கோ அடிகள் சொல்கிறார். பெருமகன் ஏவல் அல்லது யாங்கனும் அரசே தஞ்சமென்று அருங்கான் அடைந்த அருந்திரல் பிரிந்த அயோத்தி போல பெரும்பெயர் மூதூர் பெரும்பேதுற்றதும். சிலப்பதிகாரத்தின் 12வது அத்தியாயத்திலே 63, 66 வடிகளில் காணப்படும் இந்த பிரிவிலே இதே சிலப்பதிகாரத்திலே ஆய்ச்சியர் குரவியில் ராமகாதையின் தலைவன் யார் என்பதையும் அவதார பேருண்மையையும் விவரிக்க காண்கிறோம். இதில் வியப்பு என்னவென்றால், இளங்கோ இளம் வயதிலேயே துறவரம் பூண்டு சமண மதம் தழுவியவர். அந்த வழியில் மூவுலகும் ஈரடியால் முறை நிரம்பாவகை முடிய தாவிய சேவடி சேப்ப தம்பியொடு காண்போந்து சோபரனும் போர்மடிய தென்னிலங்கை கட்டழித்த சேவகன் சீர்கேளாத செவி என்ன செவியே, திருமால் சீர்கேளாத செவி என்ன செவியே என அற்புதமாக ஒரு சமண முனிவர் திருமாலின் பெருமையை எடுத்துரைக்கிறார் பாருங்கள். திருமாலே மனித உருக்கொண்டு ராமனாக வந்தான் என்ற கொள்கை சிலப்பதிகார காலத்திலேயே தமிழ்நாட்டில் வேர் கொண்டு விட்டது என்பதற்கு இதைவிட வேறு என்ன சாதாரம் வேண்டும்? இன்னும் ஒரு காப்பியத்திலும் Raman காவியம் பேசப்படுகிறது. அதை அடுத்த பகுதியில் காண்போம். இப்பொழுது நம் கதைக்கு வருவோம். ஆரண்ய காண்டத்தில் ராவணனின் சூழ்ச்சியால் ராம லக்குவர்கள் குடிலை விட்டு நீங்கியதும் Seethai தனியே இருக்கும்போது Ravanan தன் உருவை துறவியாக மாற்றிக்கொண்டு சீதையிடம் உரையாடி பின் Ravanan அவளை தூக்கிச் செல்ல முற்படும் பொழுது கழுகுகளின் தலைவன் சடாயு ராவணனை இடைமறித்து சீதையை விட்டுவிட்டு செல்லுமாறு மிரட்டுகிறது. ஆனால் ராவணனோ சடாயுவை வாளால் வீழ்த்தி சீதையை லக்குவ இலங்கையில் அசோகவனத்தில் சிறை வைக்கிறார். பிறகு காட்சி மாறுகிறது. ilakkuvan ராமனை தேடி அலைந்து பிறகு இருவரும் சந்திக்கிறார்கள். இருவரும் வேகமாக Seethai இருந்த குடில் தேடி ஓடி வருகிறார்கள். அங்கே Seethai இல்லை. Seethai இருந்த குடில் மண்ணோடு பெயர்த்து எடுக்கப்பட்டதைக் கண்டதும் Raman திகைத்து சிலையாகி விடுகிறான். அங்கு ஓர் தேர் வந்து நின்று பின் வானில் தெற்கு திசையில் ஏறிய சுவடு கண்டு Raman மலைத்தாலும் ilakkuvan அந்த தேர் எந்த வானில் சென்றாலும் வில்லும் அம்புமிருக்க வீண் கவலை எதற்கு என்று தேட்டுகிறான். அது கேட்டு Raman சொல்கிறான், ஆகும் அன்னதே கருமம் என்று அத்திசை நோக்கி ஏகி யோசனை இரண்டு சென்றார். இடை எதிர்ந்தார். மாக மால்வரை கால்பொற மறிந்தது மான பாக வீணையின் கொடி ஒன்று கிடந்தது பார்மேல். அவர்கள் கண்ட விஷயத்தை சொல்கிறார். சரி, ஆகும் அன்னதே கர்மம் என்று, ஆம் அதுவே செய்யத்தக்க செயல் என்று Raman கூறி அத்திசை நோக்கி ஏகி அந்த திசையை நோக்கி செல்ல இரண்டு யோசனை சென்றனர். இரண்டு யோசனை தூரம் சென்றார்களாம். அந்த இடத்திலே மாக மால்வரை கால்புற மறிந்ததுமான பெரிய மயக்கம் தருகிற மலை ஒன்று பெரும் காற்று வீசுதலால் நிலத்தில் விழுந்து கிடந்தது போல பாக வீணையின் கொடி ஒன்று பார்மேல் கிடந்தது. துண்டுபட்ட வீணை வடிவம் எழுதிய கொடி ஒன்று நிலத்தின் மேல் கிடந்ததாம். அதை பார்த்தார்கள். ilakkuvan கூறியதை Raman ஏற்றுக்கொள்ள இருவரும் Seethai யை எடுத்துச் சென்ற பகைவனை தேடி தென் திசையில் இரண்டு யோசனை தூரம் சென்ற பின்னே வழியில் காற்றில் பெரும் மலை ஒன்று விழுந்தது கிடப்பதைப் போல விழுந்து கிடந்த துண்டான வீணை வடிவம் எழுதப்பட்ட கொடி ஒன்றை கண்டார்கள். அது யார் கொடி என்று நமக்கு தெரியும், அவர்களுக்கு தெரியாது. அதை பார்த்து என்ன சொல்கிறான் Raman? நோக்கினால் ஐய நொய்து இவனெய்திய நுந்தை மூக்கினால் இது முறிந்தமை முடிந்ததால் மொயம்பின் தாக்கினான் நடு அடுத்தது தெரிகிலம் தமியன் யாக்கை தேம்பிடும் என்னரும் பருவங்கள் இறந்தான். ஐய இளவலே, நோக்கினால் எண்ணி பார்த்தால் நொய்து இவன் எய்திய விரைவாக இங்கு வந்து சேர்ந்த நுந்தை நின் தந்தையான சடாயுனது மூக்கினால் இது முறிந்தமை முடிந்ததால், மூக்கினால் இக்கொடி முறிந்திருக்க வேண்டும் என்பது முடிவாக தெரிகிறது. மொய்ம்பின் தாக்கினான், மிக வலிமையாக தாக்கியிருக்க வேண்டும். நடு அடுத்தது அது தெரிகிலும் அவருக்கு நடுவில் நேர்ந்தது என்ன என்று அறியக்கூட முடியவில்லை. தமியன் அவரோ தனித்தவர், துணையென யாருமில்லை. யாக்கை தேம்பிடும், உடல் வலி மிக மெலிந்திடும் என அரும் பாவங்கள் பருவங்கள் இறந்தான். அரும் பருவங்கள் இறந்தான். கணக்கிட அருமையான நீண்ட காலம் வாழ்ந்தவர் கழித்தவர் என்று சொல்கிறார். ஐயா, இந்த வீணை கொடி முறிந்திருக்கும் தன்மையை நோக்கினால் இது சடாயுனது அழகால் முறிந்திருக்க வேண்டும் என்று தெரிகிறது. அவர் நீண்ட காலம் வாழ்ந்து உடல் மிக மெலிந்த நிலையிலும் மிக வலிமையாக தாக்கியிருக்கிறார். இடையில் அவருக்கு என்ன நேர்ந்ததோ தெரியவில்லையே என்று லக்குவனிடம் பிராமன் புலம்புகிறார். இதன் பின்னும் தாமதம் கூடாது என விரைந்து செல்கின்றனர் இருவரும். அங்கே கண்டதென்ன?
தொடர்வதே நலமாம் என படிமிசை சுற்றி படரும் கால் என கரங்கு என செல்வார் பார்த்தார். மிடல்கொள் வெஞ்சிலை விண்ணிடு வில் முறிந்தென்ன கடலின் மாடு உயர் திரை என கிடந்தது கண்டார். என்ன பார்த்தார்கள்? தொடர்வதே நலம் ஆம் என, அவ்வாறு தொடர்ந்து செல்வதே நல்லது என்று கூற, படிமிசை சுற்றி படரும் கால் என நிலத்தின் சுற்றி விரைந்து செல்கின்ற காற்றைப் போலவும் கரங்கு என காற்றாடி போலவும் செல்லுவார் விரைந்து செல்லுகின்ற ராமலக்குவர் பார்த்தார். அங்கே தேடி பார்த்து நடந்தபோது கண்டபோது விண்ணிடு வில் முறிந்தென்ன, வானத்தில் தோன்றுகிற இந்திரவில் முறிந்து விழுந்திருப்பது போலவும், கடலின் மாடு உயர்திரை என கடலின் பக்கத்தில் ஓங்கி எழுகின்ற அலை போலவும், மிடல்கொள் வெஞ்சிலை விளக்குகிற முறிந்து கிடந்த வலிமை பொருந்திய கொடிய வில் ஒன்று கிடந்ததை கண்டார்கள். raman அவ்வாறே செல்வது நலம் என்று ஏற்றுக்கொண்டு இருவரும் தேடி சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டே காற்று போலவும் காற்றாடி போலவும் சென்று கொண்டிருக்கும் பொழுது இந்திரவில் முறிந்து கிடப்பது போலவும் கடலில் ஓங்கி எழுகின்ற அலை போலவும் முறிந்து கிடந்த வலிமை உள்ள வில் ஒன்றை கண்டார்கள். ராமலக்குவர் பல்வேறு இடங்களிலும் சுற்றி துருவி துருவி பார்த்து கொண்டு செல்வதால் அவர்களுக்கு காற்றும் கரங்கும் ஓமை ஆக வைத்தார் கம்பர். தேடிச் சென்றவர் இருவர் ஆகையால் இரண்டு ஓமை அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல ராவணனது முறிந்து கிடந்த வில்லுக்கும் இரண்டு ஓமைகளை சொல்லுகிறார். அதாவது விண்ணிடு வில் முறிதல், அவனோட வில் முறிந்து கிடத்தலுக்கும், கடலின் மாடு உயர்தரே என்பது கடல் மட்டத்திற்கு மேல் உயர்ந்து வரும் அலைகள் போல நிலமட்டத்தில் இருந்து அந்த வில் உயர்ந்து கிடந்தது என்பதையும் காட்டவே கம்பர் இந்த உவமைகளையும் இரண்டாக அமைத்திருக்கிறார். அதற்கு பிறகு raman வியந்து கூறுகிறான் ஒரு பாடலில், சிலை கிடந்ததால் லக்குவ தேவர் நீர் கடைந்த மலை கிடந்தன வலியது வலிவினால் மதியின் கலை கிடந்தன்ன காட்சியது. இது கடித்து ஒடித்தான் நிலை கிடந்தவா நோக்கு என நோக்கினான் நின்றான். லக்குவனே, சிலை கிடந்ததால் இங்கே ஒரு வில் கிடக்கின்றது. தேவர் நீர் கடைந்த மலை கிடந்தன வலியது. தேவர்கள் பாற்கடலை கடைய பயன்படுத்திய மந்திரமலை நிலத்தில் கிடப்பது போல வலி கிடைக்கிறது, வலிமை உடையது. வடிவினால் மதியின் கலை கிடந்தன்ன காட்சியது. வடிவத்தால் பிறைச்சந்திரன் போன்ற காட்சி அமைப்பும் கொண்டது. இது கடித்து ஒடித்தான், இந்த வில்லை தன் மூக்கால் கொத்தி ஒடித்திட்டான். ஆகிய சடாயுனது நிலை கிடந்தவா நோக்கு என வலிமை இருந்த தன்மையை பார் என்று நோக்கினான் என்றான். raman அவனது சடாயுவை பற்றி நினைத்து எண்ணிக்கொண்டு நிற்கிறான்.
தொடர்வதே நலம் என தொடர்ந்து சென்ற ராமலக்குவர்கள் வழியில் மந்தர மலையைப் போலவும் சிறை சந்திரனைப் போலவும் காணப்பட்ட வில் ஒன்றை கண்டார்கள். அதை கண்ட ராமன் அவ்வில்லை ஒடித்திட்டவனாகிய சடாயுவின் வலிமையை பற்றி எண்ணிக்கொண்டு நிற்கிறான். எனவே இதற்கு பின் என்ன பார்க்கிறார்கள், என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை என்பதை அடுத்த பகுதியில் பார்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜ்.